முருகேசன் தோட்டத்துக்கு போயிருந்தேங்க.
சரி.
அவங்க அம்மா மட்டும்தான் இருந்திருந்தாங்க.
அவங்களாம் எங்கே போயிட்டாங்க?
அவங்கெல்லாம் மருமகளோட அம்மாவுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையாம்மா.
ஆ, மருமகளோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா?
அப்பாவுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா?
ஆமாம்.
சரி.
அதனால எல்லாம் ஆஸ்பத்திரி போயிட்டாங்களாமா.
சரி.
இந்த அம்மாவுக்கு ஆஸ்துமா, அந்த குளிர்காலமெல்ல ஆஸ்துமா ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு திணறல் மாதிரி வந்துருச்சு.
ஆமாம், ஆஸ்மா இருக்குது அந்த அம்மாவுக்கு. ஆ. அங்கே தோட்டத்தில், அந்த தோட்டத்துலேருந்து இங்கே வந்துருச்சு.
அந்த தோட்டத்தில் இருந்து இங்கே வீட்டுக்கு வந்திருக்குறாங்க.
சரி.
வீட்டுக்கு வந்தால் இவங்க இப்படி போயிட்டாங்க. சொல்லிட்டு தான் இருக்குது இந்த அம்மா, மாத்திரை மருந்து இல்லை அப்படின்னு வந்து வாங்கி கொடுக்குறேன்னு போயிருக்காங்க அசால்ட்டாக.
ஆ ஆ ஆ ஆ. சரி.
மாத்திரையாவது வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கலாமல்ல.
ஆமாம். ஆ.
காலையிலேருந்து சாப்பிடவும் இல்லை.
ஏன் சாப்பாடு வச்சுருப்பாங்களே?
சாப்பாடாக தான் இவங்களுக்கு ஏதோ எல்லாம் நல்லதாக சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு இந்த அம்மாவுக்கு ஏதோ சப்பாத்தி பண்ணி வச்சுட்டாங்களாமா.
ஆ. சரி.
அவங்க என்ன பண்ணி சாப்பிட்டாங்க, இந்த நூடுல்ஸோ என்னென்னமோ சாப்பிட்டாங்களாமா. இந்த அம்மாவுக்கு அதெல்லாம் ஒன்றும் கொடுக்காம இந்த சப்பாத்தி திங்க முடியாமல் தின்னேன், பொழுதோடு சுட்டதாம்மா வர சப்பாத்தி கொடுத்துட்டு போயிட்டாங்களாம்.
ஆ ஆ ஆ. பரவாயில்ல, நல்ல நல்லா வாழ்க்கை.
ஆமாம்.
ம்.
அப்புறம் இந்த அம்மா அடுப்படி போய் ஏதோ ஒன்று எடுத்து செய்யலாம் சாப்பிட்லான்னு பார்த்ததுன்னா அந்த அடுப்பு போகிற அந்த ரூமையே பூட்டி வச்சுட்டாங்கம்மா.
ஆ. ரூம் பூட்டி வச்சுட்டு போயிட்டாங்களா?
பூட்டி வச்சுட்டு போயிட்டாங்களா.
அட பாவமே. ஆ
ஒன்று எடு ஒரு அதற்குள்ளே தான் திங்கிற சாமானம் ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது, அதுவுமே வாயில் போட வழி இல்லை.
ஆ.
அந்த ரெண்டு நேரம் சோத்தை தவிர்த்து ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் சாப்பிட முடியாது.
சோத்தை தவிர ஒன்றுமே கிடையாது. ஆ. என்ன இந்த கொடுமை பண்ணுறாரு முருகேசு?
அதுதான் பாருங்கள், அந்த ஒரே பையன்ட்டு ஒரே பையன்தான்.
ஆ ஆ.
அவங்க அப்பா ரொம்ப நாளே இறந்துட்டாங்க. அவங்க அம்மா கஷ்டப்படுத்தி எல்லாம் பண்ணிச்சு, சொத்து மேலே சொத்து வாங்கி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு.
அது தெரியும் தெரியும். ம் ம்.
அவங்க அம்மா சம்சாரம் என்ன சொல்லுதோ அது அதுபடி தான் கேட்குறாராமா.
அப்படியா? சரி, என்ன ஒன்று, ஒரே பையன் செல்லமாக வளர்த்தாங்க, சொத்தும் சம்பாரிச்சு வச்சுருக்காங்க.
ம் சொத்தும் சம்பாரிச்சு வச்சாங்க.
இப்போ இந்த அம்மாவுக்கு சோறு போடுறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சு.
சோறு போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு இல்லை, சோ ஆள் இருந்தாலும் இவங்க வீட்டில் இவங்க தானே போட்டாகணும்.
ஆ. போட்டு தான் ஆகணுங்கிற போட்டுரு.
இது அந்த கட்டில் மேலே உட்காந்துக்குதாம்மா.
ஆ
பேரன் பேத்தி விளையாடுறது அதுவும் பார்த்துட்ருக்கிறது.
ஆ.
அவங்களாம் பேசுனா ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை, அதுக்கு மேலே பேச்சே இல்லையாம்மா.
சரி, அது நல்லதாக போச்சு. ஆ
அதுதான் என்னத்தை பண்ணுறது, பேசுகிறதும் இல்லை ஒருத்தர்.
ஆ.
யாருமே பேசலினாலும் கஷ்டமாக தான் இருக்குது வயசானவங்க கூட பேசு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அப்படித்தான். வயசானவங்க யாரோட பேசிட்டு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம். அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு இந்த பழைய இரும்பெல்லாம் விற்கிறாங்கள்ல, பழைய சாமானமெல்லாம் வாங்குறாங்கள்ல, சீலை துணியெல்லாம் வாங்குறாங்கள்ல, அவங்க வந்து வந்திருக்குறாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம், சொல்லு. வந்திருக்காங்க.
ஆமாம்.
வந்து பழைய ஜாமான் வாங்குறதுக்கு.
ஆ வாங்குறீங்க.
சரி.
அப்புறம் அந்த அம்மா இருக்கிறத நான் எடுத்து போடுறேன் இரு சாமி அப்படின்ட்டு போய் எடுத்து போட்டிருக்குறாங்க.
ஆ. இருக்கு பழசு பழசு எல்லாம் இருந்துருக்கு.
அப்புறம் அதில் தேங்காய் கேட்டிருக்குறாங்க.
ஆ, அது இந்த பழைய இரும்புக்கார.
இந்த ஆமாம்.
சரி கொடுங்க அவர்.
சரி ஒரு நாலஞ்சு காய் கொடுங்க அப்படின்னு.
ஆ
சரி நம்மளுக்கு கொடுத்தா ஒரு பா காசாச்சு, வெளியே கொடுக்குறத விட ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக தர்றேன் அப்படின்னு இந்த அம்மா கொடுத்துருக்குது.
ஆ ஆ
அந்த பழைய சாமானத்தையும் கொஞ்சம் எடுத்து போட்டுரு, பொங்கல் வருதில்ல, அதனால் பழைய சாமானமெல்லாம் போகட்டு, இது எதுக்கு, இதை மருமகளை கேட்காட்டி என்ன, மகனை கேட்காட்டி என்ன, நம்ம கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு எல்லாம் கொடுத்துருக்குது.
ஆ ஆ. ம். ஆ ஆ. சரி.
அந்த நேரத்தில் இவ போயிட்டு வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
காரில் வந்துட்டாங்க அப்போ. போச்சுடா.
அப்போ மருமக இதை எடுத்து நீ இந்த மாதிரி விற்று செலவு பண்ணுறவோ இன்னும் என்னென்னத்தை எடுத்து விற்று செலவு பண்ண?
ஆ ஆ. ஆ. சேர்த்து வச்சு செலவு பண்ணியோ. ஆ.
இந்த அம்மா பேரில் தான் வீடு இருக்குது, காடு இருக்குது, எல்லாம் இருக்குது.
சரி.
இந்த அம்மாவுக்கு இருக்கு ஒரு வாய் சாப்பிட்றதுக்கும் இப்படி இல்லை, அது மாதிரி
ஆ. மருந்து வாங்க காசு இல்லாமல் இப்போ இந்த மாதிரி இந்த வேலை இருந்துச்சு.
இல்லை.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு மருந்து வாங்க காசு இல்லை, இந்த மாதிரி நீங்களும் இல்லை, நான் ஏதோ விற்றுனாலும் ஏதோ ஒன்று பண்ணலான்ட்டு இப்படியெல்லாம் மானத்தை வாங்குறேன்
ஆ. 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 அப்படின்னு சொல்லியிருக்கு மருமக. ஆ.
அப்படின்னு மருமக சொல்கிறேன்.
அது கரெக்ட் தானே இப்போ.
அப்புறம் அந்த பையன்கிட்ட அந்த விற்க வாங்க வந்தாங்கள்ல, அவங்கக்கிட்ட நீ உனக்கு என்னென்ன சாமான் மரம் சாமானமெல்லாம் பழைய சாமானம் எடுத்துக்குவீங்களா, நல்லதாக இருந்தால் ஓரளவுக்கு நல்லதாக இருந்தால் இந்த பீரோ இதெல்லாம் கிடக்குது கட்டிலெல்லாம் ப ப ரொம்ப பழசாக இருக்குது எடுத்துக்குவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ. ஆ. பழைய சாமான். ஆ. ஆ. ம். ம்.
அப்புறம் சரின்னு சொல்லியிருக்கிறாப்புல.
ஆ.
அப்புறம் இந்த அம்மாவும் பழசாயிடுச்சு, இதையும் தூக்கிட்டு போங்க, நம்மளால் வச்சுருக்க முடியாதுங்கிறாளாம் மருமக.
ஆ. இப்படியே சொல்லி போச்சு.
அப்படியே சொல்லி சும்மா தமாஷுக்கு சொல்லியிருப்பாங்களோ என்னமோ.
நீ அப்படியோ. ஆ.
அப்புறம் அந்த அம்மா அந்த தமாஷுக்கெல்லாம் சொல்ல இந்த மாதிரி மனசு வேதனைப்பட்டுடுச்சு.
ஆ. ஆ.
அப்புறம் சாப்பிடவே இல்லையாம்மா, சாப்பாடு பசி இருக்குது ஆனால் சாப்பிட முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அந்த பசங்களும் ஒரு மா வந்த பசங்க அந்த சாமானை வாங்க வந்த பசங்களும் ஒரு மாதிரியா பார்த்துட்டு வேதனைப்பட்டாங்களாமா, இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு.
ஆ. சரி. ஆ. ஆ.
அப்புறம் என்ன பண்ணுறது, வயசாகி போச்சுன்னா இப்படித்தான் அப்படின்ட்டு இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, இந்த துணிமணிகள்லாம் நைட்டோட நைட் பார்சல் பண்ணி வச்சிடுச்சு.
இப்படித்தான். ஆ. ஆ.
பார்சல் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி காலையில்
ஆ. ஆ.
புறப்பட்டு அப்புறம் பார்த்து இப்போ கூட்டிகிட்டு வந்து இங்கே நம்ம கடைக்கு பக்கம் வந்தவங்க தான் கூட்டிகிட்டு போய்விட்டது.
ஆ. ஆ.
அதனால தான் நானும் அங்கே போனேன்.
ஓஹோ! புறப்பட்டு வந்துருச்சு.
இப்போ அந்த அம்மா புறப்பட்டு எங்கேயோ போகலான்னு சேலை துணியெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் வந்துடுச்சு பையில்.
எங்கேயோ போகலான்ட்டு. ஆ. ஆ. ஆ.
அப்புறம் இந்த பையன் பார்த்துருக்கு, இதே பையன் பார்த்துருக்குறான், யார் இந்த பழைய ஜாமான் வாங்கினவங்க.
ஆ.
அப்புறம் அவங்கக்கிட்ட கொண்டு போய் முதியோர் இல்லத்தை விட சொல்லியிருக்குதாம்மா.
ஆ.
அங்கெல்லாம் போகாதீங்க, நானே பார்த்துக்கிறேன், இந்த அம் நானே பார்த்துக்குறேன் உங்களை.
ஆ. ஆ. வா. ஆ.
அப்புறம் நீங்கள்லாம் ஒசந்த ஜாதி, நாங்கள்லாம் ரொம்ப தாழ்ந்த ஜாதிம்மா, எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டீங்க அப்படின்ட்டு.
ம். ஆ. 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 ஆ.
அப்புறம் அந்த அம்மா கையை அந்த பையன் பையன் கையை பிடிச்சிட்டு இந்த மாதிரியெல்லாம் இல்லை சாமி, ஜாதி என்ன மதம் என்ன, இப்போ வந்து ஒரு சொந்தமாட்டு சொந்த மகனே மருமகன் எல்லாம் இப்படி பண்ணும்போது நீ ஜாதி மதமெல்லாம் பார்க்கல, நீ இவ்வளோ இதாக பேசுகிற சாமி அப்படின்ட்டு, நீ சொல்கிறதே போதும் அப்படின்ட்டு அந்த பையன்கிட்ட வந்து அப்படியெல்லாம் இல்லைன்னு அழுதுச்சாமா கையை பிடிச்சிட்டு.
ம். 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 ம்.
நான் வேணா உங்கள் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்குதாமா.
ம். ம்.
வந்து இருந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ம்.
இருந்தாலும் அந்த உள்ளூருக்குள்ளே இருக்கும்போது எப்படி கிராமமாச்சு அவங்களுக்கு, அப்போ எப்படி
ம். எப்படியோ சரி நம்ம மனசுக்கு பட்டது அந்த மாதிரி சொல்லிடுச்சு, அவ்வளோதான். வேறு என்ன. இப்போ இருக்கத்தை விட்டுருவாரா, முருகேசத்தை விட்டுருவாரா?
விட மாட்டாங்க. இருந்தாலும்
முருகேசெல்லாம் அப்படி விட மாட்டார். அதெல்லாம் சாகிற வரைக்கும் போட்டு காட்டிலே போட்டு
வயசான காலத்தில் எப்படின்னா இது ஆகாத ஜாமானை தூக்கிட்டு போனால் கஷ்டம்தானே.
ம் எல்லாம் ஆகாத ஜாமான் தான். இப்போ யார் என்ன பண்ண முடியும்? நாங்களும் ஆகாமல் தான் இருக்கிறேன். உனக்கு
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
எப்படி சொன்னேன்? இப்படி தான் நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்.
இல்லை, எனக்கு வந்து இப்போ முடியலைன்னா ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க நீங்கள். அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை,
அது ஆள் இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது? அது எல்லாருக்கும் அப்படித்தான். வயசாகிட்டா எல்லாருக்குமே எல்லா சிக்கலும் வரத்தான் செய்யும்.
வயசாகி போச்சு. அதனால்
அதெல்லாம் பற்றி கவலைப்படவே கூடாது. கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? ஒன்றுமே ஆக போகிறது இல்லை. இப்போ மகன் நல்லா இருக்கட்டும் தான் நல்லா கொடுத்துச்சு.
நல்லா பண்ணுச்சு, கொஞ்சம் பார்க்காம இருக்கிறதுனால மனசு சங்கடப்படுது.
ஆ பார்க்காம இருக்க மனசு அப்படித்தான் எல்லாருக்கும் இருக்க. வயசாகிட்டா அப்படித்தான். பார்க்கலன்னா கவலைப்படாமல் இருக்க வேண்டியதா.
அப்புறம் எல்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு நானும் என்ன சொல்கிறது.
சரி, அந்த மாதிரி உடல் வேறு சரியில்லாமல் போச்சு, பல
உடல் உடம்பு சரியில்லாத கொஞ்சமாவது பார்த்துருக்கணுமில்ல, பார்க்காம இருக்கிறது வந்து கஷ்டம் அப்படிங்குது.
பார்த்துருக்கணும். சரி, அவ அப்புறம் பொண்டாட்டி மீறி சொன்னால் அவள் த திட்டுவா அப்படின்னு பயந்துக்கிட்ட.
ஆ அதான் பையன், அதனால தான் பையன் பாசம் இல்லாமல் இல்லை, இந்த மாதிரி இருக்குது, அவனும் மாறிட்டான் அப்படின்னு சொல்லுது.
ஆ ஆமாம், அப்புறம் மாறாமல் என்ன பண்ணுறது? சும்மா நை நைன்னு குத்திக்கிட்டே இருந்தால் அப்புறம் மாறத்தான் செய்வாங்க எல்லோரும். என்ன பண்ண முடியும்?
சரி, நம்ம என்ன பண்ணுறது, அப்போ கேட்டு வரோம். அப்புறம் கேட்டா ஆமாங்க.
கேட்டு நம்மளும் வருத்தப்பட்டுட்டு வர வேண்டியதான், வேறு என்ன பண்ண முடியுங்கிற. கோழி கொடுத்தாரா இல்லையா முருகேசன்?
ஆ என்னென்னு நான் அதெல்லாம் கேட்கலப்பா.
கேட்டிருப்பில்ல அவர் முருகேசிட்ட. சரி, நான் போய்க்கிறேன், நான் சொல்லுவேன்.